அனைவருக்கும் வணக்கம். பிரியாணியில் பெயர் போனது ஹைதராபாத் பிரியாணி. குறிப்பாக தென்னிந்தியாவில்தான் பிராணிகளுக்கு பிரியாணிகளுக்கு மிகப்பெரிய மவுசு இருக்கிறது. குறிப்பாக ஹைதராபாத்தில் இயங்கி வரும் ஹைதராபாத் பிரியாணி என்பது மிகவும் புகழ்பெற்றது. அப்படி இந்த பிரியாணி கடைக்கென்று பல தொடர்கடைகள், அதாவது செயின் ஸ்டோர்ஸ் என்ற வகையிலே கிட்டத்தட்ட மூன்று குழுமங்கள் மிக பிரபலமானது. அதில் ஒன்று பிஸ்தா ஹவுஸ் என்ற ரெஸ்டாரண்ட் செயின் ஸ்டோர்ஸ், சா கவுஸ் என்ற ரெஸ்டாரண்ட் செயின் ஸ்டோர்ஸ் மற்றும் மேக்ஃபில் குழுமங்கள். இவைகள் இந்தியா முழுவதும் தன்னுடைய ரெஸ்டாரண்ட் கடைகளை நடத்தி வருகிறார்கள். வழக்கமாக வருமான வர வரித்துறையினர் இங்கே ஆய்வு செய்வார்கள். இப்படி வழக்கமான ஆய்வுதான் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி இந்த இடங்களில் நடத்தப்பட்ட பொழுது அவர்கள் சில அதிர்ச்சி தரும் தகவல் கிடைத்துள்ளன. அதாவது பில்லிங் சிஸ்டத்தில் முறைகேடுகள், பில்களை நீக்குவது, மாற்றி அமைப்பது போன்ற சந்தேகம் எழுந்ததால் ஒரே நேரத்தில் பதினைஞ்சு இடங்களில் இவர்கள் அதிரடி சோதனை நடத்தினார்கள். முதலில் துவங்கியது ஹைதராபாத், விசாகப்பட்டினம் போன்ற இடங்களில்தான். அதாவது இவர்கள் அண்டா அண்டாவை பிரியாணி கிண்டியிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் கிண்டியது என்னவென்றால் எழுபதாயிரம் கோடி வரி ஏய்ப்பு மோசடி என்பது அதிர்ச்சி தரும் தகவலாக அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். என்ன நடந்தது என்பதை பற்றி பார்க்கின்ற பொழுது, மிக புகழ்பெற்ற பிரியாணி கடையாக இருப்பவர்கள் இவ்வளவு மிகப்பெரிய மோசடியை செய்திருக்கிறார்களா என்பது மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் செய்தியாக உள்ளது. அங்குள்ள பில்லிங் சாஃப்ட்வேர் மூலமாக பில் போடப்பட்டாலும் பின்னால் அவற்றை முழுவதுமாக நீக்குவது அல்லது மாற்றி அமைப்பது அல்லது ஒரு மாத பில்கள் முழுவதுமே நீக்கிவிட்டு புதிதாக பில்களை உருவாக்குவது என்ற வகைகளில் இவர்கள் மிகப்பெரிய மோசடியை நடத்தியுள்ளனர். இந்தியாவில் மொத்தம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் பிரியாணி கடைகள் இருக்கின்றன. இவைகள் முழுவதுமே ஆய்வு செய்தால் இன்னும் எத்தனை கோடி மோசடிகள் தெரிய வரும் என்பது அதிர்ச்சியாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது நிதியாண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிதியாண்டு வரை இந்த ஆறு ஆண்டுகளில் மட்டும் சுமார் எழுபதாயிரம் கோடி அவர்கள் வருவாயை மறைத்துள்ளனர் அல்லது மோசடி செய்துள்ளனர். மொத்தமாக இந்த கடைகளின் வியாபாரம் எவ்வளவு என்றால் இந்த ஆறு ஆண்டுகளில் ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஒன்று ட்ரில்லியன் டாலர் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் கோடி அண்டா அண்டாவாக பிரியாணியை கிண்டி இவர்கள் விற்பனை செய்திருக்கிறார்கள். சாப்பிட வருபவர்கள் தங்கள் உணவை சாப்பிட்டு விட்டு அதற்கான தொகை அதில் ஜிஎஸ்டியும் சேர்த்து வசூலிக்கப்படுகிறது. இந்த கடைகள் தங்கள் பாக்கெட்டிலிருந்து ஒரு பைசா கூட ஜிஎஸ்டி செலுத்துவதில்லை. முழுக்க முழுக்க நுகர்வோர்கள், வாடிக்கையாளர்கள், நம்மை போல் சாப்பிட போவர்கள் தான் இந்த ஜிஎஸ்டியை கட்டுகிறார்கள். அதை வாங்கி கட்டுவதற்கு இவர்களுக்கு என்ன, அதை விட என்ன வேலை என்ற கேள்வி எழுகிறது. எனவே லாபத்தில் இவர்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாத வகையில்தான் மக்கள் ஜிஎஸ்டியை செலுத்துகிறார்கள். அதைவே வருமானத்தை மறைத்து, வருவாயை மறைத்து மோசடி செய்வது என்பது எக்காலத்திலும் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. தற்பொழுது அபராதத்துடன் இதை வசூல் செய்தால் எத்தனை கோடிகள் ஆகும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இத்தனை தரவுகளை எப்படி இவர்கள் கண்டுபிடித்தார்கள் என்றால், AI ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தை மிக துல்லியமாக பயன்படுத்தி தான் இந்த மோசடிகளை கண்டுபிடித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் இவர் வெளியிலே கொள்முதல் செய்வது, உணவுக்கு வேண்டிய பொருட்களை, எண்ணெய், பருப்பு, அரிசி போன்ற பல்வேறு பொருட்கள் பில்லிங் செய்கின்ற பொழுது ஜிஎஸ்டி என்ற கணக்கிலே இந்த எக்ஸ்டர்னல் ஆதாரங்கள் இருக்கின்றன. அதையும் இங்குள்ள விற்பனை கணக்கை பொருத்தி பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய வித்தியாசமானது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவே தான் ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பதன் மூலமாக இதை ஆய்வு செய்திருக்கிறார்கள். அவைகள் அறுபது டெராபைட் அந்த அளவுக்கு கோடிக்கணக்கான பரிவர்த்தனைகளை இவர்கள் ஆய்வு செய்த பொழுதுதான் இந்த ஊழலானது, இந்த மோசடியானது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அதாவது கிட்டத்தட்ட இந்த ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் பிரியாணி கடைகள் ஐடிகளை கொண்டு தரவுகளை AI மூலியமாக ஆராய்கிறார்கள். அதாவது எப்படி என்றால், பெரிய தரவு பகுப்பாய்வு மற்றும் ஜெனரேட்டிவ் AI ஜெனரேட்டிவ் AI என்ற செயற்கை நுண்ணறிவு கருவிகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இதுதான் அறுபது டெராபைட் தரவுகளை ஆய்வு செய்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது மிக குறைந்த பத்து சதவீதம் அளவுதான் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எழுபதாயிரம் கோடி மறைக்கப்பட்ட வருவாயில் நாடு முழுவதும் பில் செய்யப்பட்ட பிறகு பதிமூணாயிரத்தி முந்நூற்றி பதினேழு கோடி விற்பனை நீக்கப்பட்டிருக்கிறது. இது மென்பொருள் நிறுவனம் அதன் மூலமாக தெரிய வந்துள்ளது. இவர்களுக்கான மென்பொருள் புரொவைடர் மையம் என்பது அகமதாபாத் அக அகமதாபாத்தில் உள்ளது. அங்கிருந்த தரவுகளை பெற்று ஹைதராபாத்தில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் இவ்வளவு AI ஜெனரேட்டிவ் மூலமாக இவர்கள் ஆய்வு செய்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதில் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் மட்டும் ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு கோடி விற்பனை மறைக்கப்பட்டுள்ளது. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் உள்ள நாற்பது உணவகங்களில் மட்டும் ஆய்வு செய்யப்பட்ட மாதிரியில் நானூறு கோடி வரி ஏய்ப்பு, வரி ஏய்ப்பு மட்டும் நானூறு கோடி நாற்பது கடைகளில் மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அப்படி என்றால் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் பிரியாணி கடைகளில் எத்தனை கோடிகள் என்று நீங்களே கணக்கிட்டு பாருங்கள். வரி ஏய்ப்பு அதிகமாக கண்டறியப்பட்ட முதல் ஐந்து மாநிலங்கள் தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத் ஆகியவை காணப்பட்டுள்ளன. இதில் கர்நாடகாவில் சுமார் ரெண்டாயிரம் கோடி விற்பனை மறைக்கப்பட்டுள்ளது. தெலுங்கானாவில் ஆயிரத்தி ஐநூறு கோடி, தமிழ்நாட்டில் ஆயிரத்தி எழுநூறு கோடி என்று இவைகள் தங்கள் விற்பனையை முழுவதுமாக மறைத்து விட்டார்கள். அல்லது பில்லிங் சிஸ்டத்தில் முழுவதுமாக நீக்குவது அல்லது குறைத்து காட்டுவது அல்லது தொகைகளை மாற்றுவது போன்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட மொத்தம் மூன்றில் ஒரு பங்கு விற்பனையை அவர்கள் மறைத்துள்ளார்கள். அதாவது இருபத்தி ஏழு சதவீதம் மறைக்கப்பட்டுள்ளது என்பது தெரிய வந்துள்ளது. எனவேதான் இவர்கள் மிக டிஜிட்டல் தடயவியல் மூலமாக, AI மூலமாக, ஜெனரேட்டிவ் பகுப்பாய்வு மூலம் இவையெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதே போல் அங்கு நடந்த விற்பனைகள், யூபிஐ மூலம் செலுத்தப்பட்ட பணம், அது வங்கியில் உள்ள நடவடிக்கைகள் என்ன போன்றவை இணைத்து இவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். இது இல்லாமல் ரொக்க பில்களை தான் இவர்கள் நீக்குவது, தொகையை மாற்றுவது, மொத்தமாகவே ஒரு மாத கணக்கை மாற்றிவிட்டு புதிதாக உருவாக்குவது போன்றவையெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது மிகப்பெரிய மோசடியாக இந்திய அளவில் பார்க்கப்படுகிறது. இன்றும் முழுமையாக ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் உணவுகளை ஆய்வு செய்தால் எத்தனை கோடிகள் வருவாய் மறைக்கப்பட்டு ஜிஎஸ்டி மற்றும் வருமான வரியானது ஏய்க்கப்பட்டுள்ளது என்பது தெரிய வருகின்ற பொழுது அதிர்ச்சியாக இருக்கும். வரும் காலங்களில் இப்படிப்பட்ட கடைகள் பில்டிங் மூலமாக ஏமாற்றுவது கடினமாகும். AI என்பது மிகப்பெரிய தொழில்நுட்பம். அவற்றை கிளவுட் ஸ்டோரேஜில் இருந்து எதை வேண்டுமானாலும் தரவுகளை எடுத்து ஆய்வு செய்து வரி ஏய்ப்பை நிச்சயம் கண்டுபிடிக்கப்பட்டு வரியும் அபராதம் விதிக்கப்படும் என்பதை வியாபாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஜிஎஸ்டி செலுத்துவது மக்கள், மக்கள் பணத்தையே மோசடி செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற உண்மையை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.